அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்களில் டிசம்பர் மாதத்தில் என்னென்னலாம் நடக்கும், அதாவது முதல் பதினைந்து நாட்களில் உங்களுக்கு என்னென்னலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் நான் ஒரு சின்ன ஒரு கிறிஸ்பான ஒரு இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்கழி மாதத்துடைய பலன்களை நான் சொல்கிறேன். மார்கழி மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப முக்கியமானது பெருமாள் வழிபாடு. முப்பது நாட்களும் சுவாமிக்கு வந்து நீங்கள் மகாவிஷ்ணு, வெங்கடேஸ்வர சுவாமி, நாராயணனுக்கு வழிபாடு செய்வதும், திருப்பாவை திருவெம்பாவை வந்து படிக்கிறதும், அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதும், தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக சத்காரியங்கள் செய்வது மிகப்பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான மூன்று பண்டிகைகள்னே சொல்லலாம். முக்கோட்டி ஏகாதசி வருது, இருபத்தி மூன்றாம் தேதி வருது. அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அதாவது சிவபெருமானுக்கு அபிஷேகம் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் சிவபெருமானுக்கு அலங்காரம் பண்ணுறதோட ஜம்முன்னு அபிஷேகம் பண்ணாலே ஹில் பி வெரி ஹாப்பி. ருத்ரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஹீட்டுடைய அம்சம். பஞ்சபூத்தங்கள் அக்னி ஸ்வரூபம்னு சொல்கிறது ருத்ரன். ஸோ அவருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஆனால் பெருமாளுக்கு அலங்கார பிரியன் அப்படின்னு பேர். பச்சை கற்பூர திருமஞ்சனம் வச்சோன்னா பயங்கரமான ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒரே ஒரு தளம் துளசி வச்சோன்னா போகிறோம். பெருசாக வந்து நீங்கள் பணங்காசெல்லாம் செலவு பண்ணி இப்படி தான் பண்ணணும்லாம் கிடையாது. நல்ல ஒரு முடிஞ்ச ஒரு முழம் பூ, இல்லைன்னா ஒரு துளசி தாளம், ஆறு ஒரு சின்ன ஒரு பச்சை கற்பூரத்தினால ஒரு சுவாமிக்கு மஞ்சனம் பண்ணலாம் போகிறோம். ரொம்ப ஒரு சந்தோஷம் படக்கூடிய ஒரு அம்சம் சுவாமி நாராயணனுக்கு உண்டு. அதனால் உங்கள் லைஃப் உங்களுக்கு நல்லா மாற்றி கொடுக்கக்கூடிய, மன அமைதி கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக மன அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மாறும். ஜனவரி பதினொன்றாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமத் ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஜனவரி ஒன்றாம் தேதி அன் எல்லாருக்கும் வந்து இந்த நியூ இயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நியூ இயர் அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது அப்படிங்கிறது, குரு என்பது ஜீவகாரகன். ஸோ ஜீவகாரகன் பொதுவாகவே வக்கர நிவர்த்தி அடைகிறான் அப்படின்னாவே எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம் பேசிக்கலாம். அது வரைக்கும் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கீங்க, குரு வக்கரமாய் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள்ல இரண்டு ராஜ கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால பல இடங்கள்ல பூகங்கள், பல இடங்கள்ல ஃப்ளட்ஸு, பல இடங்கள்ல தீ விபத்துகள், வெள்ளத்தினால் வரக்கூடிய சேதங்கள் ரொம்ப அபாயகரமான விஷயங்கள் கொடுத்துட்டுருந்துன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது மோரல்ல ஒரு நல்ல ரிலீஃப் டைமாக கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஜனவரி மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் சத்த கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். இந்த மழை சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், மெயினாக பூகம்பங்கள் ஆகட்டும், அதே மாதிரி நிறைய இடங்களில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் மாதிரி உருவாகி அதில் நிறைய தண்ணி போய் தேங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். All over the world it is going to be the same. Margazhi மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில போய் சூரியன் உட்காரும் பொழுது பொதுவாக பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இனிமேல் எல்லாருமே நைட் காலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு அப்புறம் எந்திரிக்கிறது, அதாவது ஃபோர் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருத்து எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய பாதி பேருக்கு மன சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் வந்து கோவில்களுக்கு சென்று வருவது, ஆன்மீக யாத்திரைகளுக்கு சென்று வருவது, நிறைய பேருக்கு ஃபாரின்ல நல்ல வேலை கிடைக்கிறது. வேலை இழந்த நபர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைந்த பின் அருமையான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா லக்னம் ஐந்து ஒன்பது கூடிய பாவகங்கள் திரிகோணங்கள் வேலை செய்யும். அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய பிராப்தம் வேலை செய்யும். அது ரொம்ப சூப்பரான ஒரு டைம் பீரியடாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்கிறது எனக்கு டவுட்டு கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமத்தில் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது, அதே இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. அவர் எட்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜனவரி எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போவார். ஸோ ஒன்பதாம் இடத்துக்கு புதனுடைய குருவுடைய வீட்டில் புதன் போகிறதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மோர் ஆர்லெஸ் எல்லா பஞ்சாயத்துக்குமே எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் மாறக்கூடிய பிராப்தமே ஏற்படும். அது வரைக்கும் உடம்பு பாதிப்பு, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கும். நிறைய இடங்களில் தேவையில்லாத சங்கடங்கள், ஃபேமிலியில் யாரோ ஒருத்தருக்கு உடல்நிலைகள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறது. ஏன்னா கோல்டு, சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்தா சுக்கிரன் மீன்ஸ் கோல்டு. அதில் புதன் வக்கரம் பெறந்தால் நம்ம எடுத்துக்கூடிய உணவு, நம்ம எடுத்துக்கூடிய மருந்துனால வரக்கூடிய பிரச்சனைகள். அதனால் கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும், லேட் பண்ணக்கூடாது. பெண்களிடம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது செலவுகள் அப்படிங்கிறது இந்த விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதன் ரீதியாக தான் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு, டெக்னிக்கல் கிளிச் வரும். அதனால் அதை போய் செலவு பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆனால் மோரார்லெஸ் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது அறுபத்தஞ்சு சதவீதம். நீங்கள் விளங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு நல்ல சிரேஷ்டமான வழிபாடாக இருக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா குருவுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு. உங்க ராசி லக்னத்திலேருந்து பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எட்டாம் வீடு வருது. ஸோ அந்த இடத்துல சூரியனும் சு செவ்வாயும் போய் உட்காந்துருக்காரு. எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து அதுக்கப்புறம் வந்து அவர் அங்கே உட்கார போறார். ஸோ பேசிக்கலி இந்த மாதம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு பயணம் தடையாவதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு பயணம் தடை ஏற்படும் சொல்லலாம். தெய்வ நம்பிக்கையே இருக்காதுன்னு சொல்லலாம். அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது விபத்துக்கள் ஏற்படலாம். சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் இதுதான் உண்மை, நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம். ரெண்டாவது இந்த ரொம்ப முக்கியமானது, இந்த நிறைய பேர் வந்து கோவில் கட்டுறேன், நிறைய இடங்களுக்கு தானம் பண்ணுறேன்னு போய் அந்த இடத்துல போய் நம்ம காசு பணம் கொடுக்கறது நமக்கே எதிராக வேலை செய்யக்கூடிய அம்சங்கள். பண்ணணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எது பண்ணாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து நீங்கள் வணங்கிட்டு, பெரியவங்களை வந்து நல்லபடியாக வணங்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செல்வது நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் அந்த குழந்தைகளுக்கு தகுந்தவாறு சுச்சுவேஷன் என்ன இருக்குன்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நடக்கிறது நல்லது. ஸோ பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்காது. ஆனாலுமே ஆலய வழிபாடுகளில் ருத்ராபிஷேகம் செய்து கொள்வது, வீட்டில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் செய்து கொள்வது மிகப்பெரிய சிரேஷ்டமான நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் பாருங்களேன், உங்கள் லைஃப்பில் ரிஷபத்தில் லக்னமாக பிறந்தாலும் சரி, ரிஷப ராசியாக பிறந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் எப்பவுமே உங்களுக்கு சங்கடமாகவே இருக்கும். ஏதோ ஒன்று நமக்கு எதிராகவே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களுக்குள்ள லாக் ஆகாமல் பார்த்துக்கணும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னா உங்கள் வாழ்க்கை துணையுடைய லைஃப்பில் முகம் சம்பந்தப்பட்ட, மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவையாக இருக்கணும். பணம் எங்கேயாரு காணாமல் போகிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணுறது, எந்த அளவுக்கு நீங்கள் மிருத்யுஞ்சய ஹோமம் ருத்ராபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வா இந்த ஒரு மாதம் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது ஐம்பது சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது குருவுடைய வீட்டில் ரொம்ப முக்கியமான இரண்டு ராஜ கிரகங்கள், அதாவது இதுக்கு முன்னாடியாவது எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லலாம். அது ரொம்ப முக்கியமானது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியடாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இன்னொன்று, நீங்கள் வேணான்னு சொன்னாலும் உங்களை பத்து பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு கௌரவம் கொடுப்பாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு புகழ்வாங்க. சார் நீங்கள் அப்படி, சார் நீங்கள் இப்படின்னு. நல்ல வேலைகள் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அமையும். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் மூலியமாக வரக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம், பெரியவங்கனால ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் முழுக்க முழுக்க நீங்கள் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப முக்கியமான ஒரு கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய பிராப்தம். ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களோட ஜாலியாக ஒரு தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வருவீங்க. இன்னொன்று, நிறைய பேர் திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மன ஒற்றுமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. மார்கழி மாசத்துல பொதுவாகவே மிதுன ராசி நண்பர்களுக்கு அல்ல மிதுன லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய அருமையான ஒரு வருடம் ஒரு மாதமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கவன் மூலியமா, அப்பா மூலியமா, மூத்த பையன் மூலியமா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீரியட். சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அது காலபுருஷனுக்கும் ஒன்பதாம் வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியில் இந்த மாதிரி ஒரு கிரக சஞ்சாரம். அதுவும் எட்டாம் தேதி ஜனவரிக்கு அப்புறம் உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் கிடைக்கும், ரொம்ப முக்கியமான ஒரு கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், வேலை தொழில்களில் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அடிவயிறு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது உங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னா அது எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம். இந்த மாதிரி டைமிங்லலாம் பொதுவாக எதுவுமே பயப்படக்கூடாது. நீங்கள் பயப்படாமல் எது செஞ்சாலும் ஏன் ஏன் பயப்படக்கூடாதுன்னு சொல்லணும்னா, அந்த புதன் வக்கரமடைந்து ஐந்தாம் இடத்துல உட்காரும் பொழுது நம்ம கரெக்டாகவே செஞ்சாலும் தப்பாக இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்படும். அதை பார்த்த உடனே நீங்கள் பயந்துடக்கூடாது. ஆனால் அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கனால உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சம்திங் கால்டு ஸ்வயம்பு இன்ட்யூஷன்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்வயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அது பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது, பாரிஜாத புஷ்பங்களினால் அர்ச்சனைகள் செய்வது. கடக ராசி அல்லது கடக லக்னத்தாருக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க பயங்கரமான சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். காசு பணக்கு தட்டுப்பாடே கிடையாது. ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது தானாக வந்து சேரக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீங்கில் நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உணவு தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஐடி சர்வீசஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, உபதேசம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஜோராக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுயம்பு பெருமாள் வழிபாடு. அது வந்து நரசிம்மராக இருக்கலாம், இல்லைன்னா வெங்கடாச்சலபதியாக இருக்கலாம், நாராயணனாக இருக்கலாம், ஸ்ரீகிருஷ்ணனாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வருவது ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இந்த மார்கழி மாசத்துல பொதுவாகவே சிம்மம் ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வேற லெவலில் சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தை பிராப்தத்திலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஒரே கோவிலுக்கும் பூஜைகளுக்கும் புனஸ்காரங்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காகவும் சரி நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய டைம் பீரியட். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குழந்தை பிராப்தம் வேண்டான் அப்படின்னு சொன்னாலும் நடக்கும். அந்த அளவுக்கு குழந்தை தீர்க்கமாக பறக்கக்கூடிய ரொம்ப சந்தோஷமான டைம் பீரியட்ல உங்களுக்கு இருக்கப்படுது. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதே மாதிரி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் வந்து சேரும். நாலாம் இடத்துல வக்ரம் பெற்றக்கூடிய புதன் ரொம்ப முக்கியமானது இன்ஸ்ட்ருமெண்டேஷன், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு எந்த ஒரு உதிரி பாகங்களாக இருந்தாலும் சரி, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் தேவையில்லாத பழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சரி செய்யக்கூடிய அம்சம். ஏன்னா அந்த இடம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுங்கிறது செவ்வாயுடைய வீடு. அப்போ அந்த இடத்துல எக்ஸ்ட்ரீம் ஹீட் இருக்கக்கூடிய நிலைமை, அதனால் புதன் வக்கரம் அடைகிறதுனால அந்த இடத்துல ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன், மொபைல் ஆர் எழுத்து பூர்வமான, புக்கு பூர்வமான, டாக்குமெண்ட் பூர்வமான பிரச்சனைகள் வரும். அம்மாவுக்கு நரம்புகள் பாதிப்பு, இல்லைன்னா பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஷூட்டப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சத்த கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். நல்ல கோவில்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் அது உடனடியே நடக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். யோகமாக யோகம், அந்த அளவுக்கு யோகமாக இருப்பீங்க. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவில் கட்டுவீங்க. ஒரு புதிய நிலம் வாங்குவதற்கான பிராப்தம், வீடு வாங்குவதற்கான பிராப்தம். அம்மா மூலியமாக ஏதாவது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். தன பிராப்தம் தூளாக இருக்கும். அதுவும் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கும். சொந்த ஊர்களுக்கு, அதாவது பூர்வீக இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துக்கு இந்த மாதம் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் சரி, பயங்கரம். அதுவும் யாரெல்லாம் வந்து ஆசிரியர்களாக இருந்தாலும், யாருடைய தாத்தா யாருடைய பாட்டி ஆசிரியர்களாக இருந்தார்களோ, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் நிலபலன்கள் சார்ந்த வியாபாரங்கள்ல இருந்தாங்களோ, அவங்க அத்தனை பேருக்குமே இந்த ஒரு மாதம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். அமோகமான ஒரு பணத்தை கொடுக்கும். நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டைம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே தூளாக நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீரியட். ஏன்னா மூன்றாம் பாவத்தில் புதன் வக்கரம் அடைச்சிருக்கு. கண்டிப்பாக மொபைல் லேப்டாப்பில் பிரச்சனை வந்தே தீரும். சில பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். சில பேருக்கு கைகளில் விரல்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மார்கழி மாதத்தில் ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஒரு சில பேரை நம்பணும், அப்போ தான் சில விஷயங்கள் நல்லது நடக்கும். எல்லார் மேலேயும் டவுட் வரக்கூடாது. ஏன்னா கன்னிக்கு பொதுவாகவே வந்து மற்றவங்களை டவுட் பண்ணுறதுங்கிறது பிடிக்கும். ஏன்னா நீங்கள் தனித்தன்மையுடையவர்கள். ஆனால் மற்றவங்க அப்படி இருப்பாங்களா? அவி டவுட். அந்த விஷயத்துக்காக சொல்கிறேன். ஆனால் முழுக்க முழுக்க ரொம்ப முக்கியமானது காலேஜ் சீட்டு கிடைக்குங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வெளிநாடுகளில் அப்ளை பண்ணோம், ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா, எனக்கு வந்து ஃபீஸு கட்டவே எனக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு எதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு மார்கழி மாதமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயாணங்கள் அப்படிங்கிறது ஹோல்ட் பண்ணவே முடியாது. ஒரு ஒரு மார்கழி மாதமுமே பயங்கர புகழ் வாய்ந்த விஷயங்கள் நடக்கும். பயங்கரமான பிரயாணங்கள் நடக்கும். நல்ல பெயர் வாங்குவது இல்லைன்னா அவப்பெயர் வாங்குவது, ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும். அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன விஷயங்கள் நல்லதும் நடக்கும், சில விஷயங்கள் தீமையும் நடக்கும். நிறைய பேருக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடைய நல்ல நட்பு உருவாகும். முக்கியமான பயணங்கள், முக்கியமான அதாவது எழுத்து பூர்வமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய செம்ம டைமிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப தீர்க்கமாக மிக பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல புதன் வக்ரன். ஸோ அதனால் பேச்சில் கவனம் தேவை. Don't give any commitments. It will not, it's not going to really happen அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சொல்லணுமோ, எது முடியுதோ அது இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லுங்கள், தப்பு கிடையாது. அதே மாதிரி யாருக்கிட்ட என்ன சொல்கிறோங்கிறதும் புரிஞ்சுக்கணும். கணக்கெல்லாம் தப்பு தப்பாக சொல்லுவீங்க, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பேசுறது நல்லது. மற்றபடி நீங்கள் எதை சொன்னாலும் சரி பட்டையை கலப்போம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான டைம் பீரியடில் இருக்கீங்க, தைரியமாக இருங்க. டிரான்ஸ்ஃபர் ஆர்டர், சில பேருக்கு ஆன்லைனில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, அதுவும் யாரெல்லாம் ஐடி சர்வீஸில் இருக்கீங்களோ அவங்களாம் நல்ல வேலை கிடைக்கிறது. விவசாயிகளுக்கு பயணங்கள், விவசாயிகளுக்கு சில பேருக்கு போர் போடுறது, தண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் ஆக மொத்தம் இந்த மாதம் முழுக்க முழுக்க பிரயாணங்கள் நிறைந்த மாதமாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கிறது தான் உண்மை. சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம்ங்கிறது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் பேசினாலே பத்து பேருக்கு ஒரு பயங்கரமான தெம்பு கிடைக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசு. விருச்சிக ராசி அல்லது லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டாம் ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறது. ரொம்ப முக்கியமான ராஜ கிரகங்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன பேசினாலும் அது முழுக்க முழுக்க மற்றவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டிங், ரொம்ப சூதிங், ஃப்ளாபகாஸ்டிங்காக இருக்கும். அது ரொம்ப ஒரு மற்றவங்க வந்து உங்களை திகைத்து பார்க்கக்கூடிய, அப்படியே அவங்க அசந்துருவாங்க. குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்டிப்பாக வெளிநாடு செல்வார்கள், இல்லைன்னா தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில விஷயங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, அதில் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கு. உடல்நிலைகளில் சற்று கவனம் தேவை. அதில் புதன் மேலே ராகு போகிறது. நிறைய பேருக்கு கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ் ஏற்படும். சில பேருக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட உபாதைகள், சில பேருக்கு அலோபிசியா, முடி உதிருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். யாரெல்லாம் கெமிக்கல் ஹேண்ட் பண்ணுறீங்களோ, டிராயிங் பண்ணுவீங்களோ, எழுத்துப்பூர்வமான விஷயங்களோ அவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மெயினாக ஸ்கின் டாக்டர்ஸ் சத்த கவனமாக இருக்கணும். பொதுவாக டாக்டர்ஸ் சில பேர் வந்து இந்த மாதம் சர்ச்சையில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி இந்த மாதம் முழுக்க முழுக்க விருச்சிகத்துக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி டப்பு டப்பு நடக்கும். ரொம்பவுமே சந்தோஷமாக எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சரியான டைமிங். ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கணும். You should first start, then it will happen. நல்ல செலவுகள் பண்ணுவீங்க. நல்ல பயணங்களுக்காக செலவுகள், சந்தோஷத்திற்காக நிறையா செலவுகள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே இரண்டு ராஜ கிரகங்கள், அதுவும் எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதனும் சேர்ந்துப்பது உங்களை புத்தி ஞானம் பயங்கரமாக அதிகரிக்கும். ரொம்பவுமே சந்தோஷமான விஷயங்கள் மிக மிக அதிகமாக நடக்கும். பாதி பேருக்கு உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுடைய மிகப்பெரிய சந்தோஷம் கொடுப்போம். அதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். கோவிலே ஆகட்டும், ஒரு காலேஜில் ஆகட்டும், ஒரு பெரிய ஒரு அதிகார தோரணை மிக்க ஒரு விஷயங்கள் ஆகட்டும், கோர்ட்லேயே ஆகட்டும், உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பல பேர் உங்கள் உங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. சில பேர் உங்களுடைய என்ன சொல்கிறது விஷ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி you will be always be treated as a luckiest person. Lucky சாம்னு சொல்லுவோம்ல, அது உங்கள்கிட்ட ஏற்படும். இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசுல இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கனால பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பா, தாத்தா, முத்தாத்தா பூர்வீகம் சார்ந்த விஷயங்களாகட்டும், ஆய்வுக்குட்படுத்தக்கூடிய விஷயங்களாகட்டும், இதெல்லாம் நல்லா நடக்கும். அதில் சூரியன் புதனும் சேரும் பொழுது எங்கேயார் டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை இருக்குது, வீட்டில் பெரியவங்களுடைய சொத்துக்களில் பிரச்சனை இருக்குதுன்னா சால்வ் ஆகும். ஒரே பிக்கல் புடுங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே நிவர்த்தி பெறும். ரொம்பவுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சரியான டைம் பீரியட் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இரண்டு கிரகங்கள் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால செலவுகள், கட்டுக்கடங்காத செலவுகள். ஒன்றும் ரொம்ப இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆட்டம். சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறது, அதே மாதிரி நிறைய பண இழப்புகள் ஏற்படுறது. ஏதாவது முக்கியமான ஒரு கடிதமாக இருக்கலாம், ஒரு முக்கியமான இமெயிலாக இருக்கலாம், எங்கேயோ போய் உட்காந்துக்கும், கண்ணிலே படாது. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் நல்லபடியாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் வேண்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரங்கநாச்சியார் வழிபாடு பண்ணிட்டு இந்த மாதம் ஆரம்பிங்க. பட்டையை கலப்போம். சந்தோஷங்கிறது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் ஐம்பத்தஞ்சு, ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நம்ம வச்சு கழுத்தறுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி பல பேர் வருவாங்க. நான் இவ்வளோ ஹார்டாக பேசுகிறேன்னு தயவுசெய்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். You will see such people in your life this month. அதனால் தயவுசெய்து யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது, ஆன்மீக தீர்த்த யாத்திரைகளுக்காக செலவு பண்ணலாம், தெய்வங்களுக்கு செலவு பண்ணலாம், உங்களுடைய வழிபாடுகளுக்கு செலவு பண்ணலாம், பயணங்களுக்கு செலவு பண்ணலாம். ஆனால் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, எனக்கு பணம் கொடுங்க, நான் ஒரு ஒரு மாதத்தில் திருப்பி கொடுத்துட்றேன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து திரும்பி வராதுன்னு அர்த்தம். நிறைய கதை சொல்லக்கூடிய ஆட்கள் பார்ப்பீங்க. பிஸ்னஸில் யார் இருந்தாலும் சரி, தயவுசெய்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த காலகட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது போடக்கூடாது. பணத்தை கையில் வச்சுக்கணும் இந்த மாதம். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டில் ஃபுல் ஆக்டிவேஷனில் இருக்கிறது, சுக்கிரனும் புதனும் அதில் வக்கரம் பட்டிருக்கிறது. சில பேருக்கு அக்கௌண்ட்ஸில் பிரச்சனை இருக்கலாம், சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஃப்ரீஸ் ஆகலாம், வேலை செய்ய முடியாமல் கஷ்டத்தை கொடுக்கலாம், டிரான்சாக்ஷன் பண்ண முடியாமல் கஷ்டத்தை கொடுக்கலாம், சில பேருக்கு கார்ட்ஸ் பிளாக் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆனது எதிர்பாராத தனலாபங்கள் கொடுக்கும், எதிர்பாராத பெனிஃபிட் கொடுக்கும், கஷ்டத்துலையும் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ஒரு பெரிய நிம்மதி, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் கூட்டி கழித்து பார்க்குறச்சே சில விஷயங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கிறதே நல்லதுன்னு புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல பொதுவாக அந்த சூரியன் போய் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கு செல்வது, உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கறது, வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, அலைச்சல்கள் கொடுக்கும். எல்லாமே லாஸ்ட்டில் நடக்கும். ச்சே என்னடா இப்படி போதே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த ஒரு மாதம் ஏற்படப்படுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து உங்கள் லைஃபே மாறப்போகுதுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள், திரிகோண பாவகங்கள் பயங்கரமான ஆக்டிவேஷனில் இருக்கப்படுது. ஆனால் ஜனவரி ஒன்றுலேருந்து உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்படுது. நிறைய நட்புகள், மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, எதிர்பார்க்காத பல நல்ல காரியங்கள் நடக்கிறது, உறவினர்கள் மூலியமாக ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கிறது, புதுசாக வண்டி வாகனங்கள் மாற்றுவது, திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, வேலைகள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தி பெறுவது, மன இறுக்கம் மாறுவது, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, பல விஷயம் உங்களுக்கு கும்பத்தில் பிறந்த நபர்களுக்கு. அதுவும் ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் this new year is going to be a fantastic year for you. அந்தளவுக்கு சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ரொம்பவுமே எளிமையாகவும் சந்தோஷமாகவும் நல்ல மனிதராக நீங்கள் மாறக்கூடிய, இது வரைக்கும் நான் நல்லவன் கிடையாதுன்னு கேட்காதீங்க. சில கால நிலைமைகள் சில விஷயங்களை உங்களை அப்படி தான் பண்ணும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதுதான் உண்மை. சந்தோஷங்கிறது எண்பத்தஞ்சு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பர் ஒன் வேலையில் நீங்கள் தான் இருப்பீங்க. நீங்கள் வேலையே இல்லாத ஆட்களாக இருந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும், முதல் விஷயம். ரெண்டாவது, எடுக்கிற காரியமே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கே, நம்மளால் எப்படி இது செய்ய முடியுங்கிற ஒரு திங்கிங்லாம் இனிமேல் காணாமல் போயிடும். நல்லா பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கணக்கச்சிதமாக ஜம்மு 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 ஜம்முன்னு முடிப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் அப்பா மூலியமாக வேலை கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் அப்பாவுடைய தொழில் எடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாடுகளில் பிளேஸ்மெண்ட் அடையும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பர் ஒன்னாக மாறுவீங்க. சில பேருக்கு கவர்மெண்ட் காலேஜில் வேலை ஸ்கூ வேலை கிடைக்கும், இல்லை காலேஜில் சீட்டு கிடைக்கும், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் புதன் வக்கரம் அடைஞ்சு சுக்கிரனும் இருக்கிறது. சில பேருக்கு இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள், ரொம்ப முக்கியமான கொரு கொரியர், ரொம்ப முக்கியமான இமெயில், இந்த மாதிரி விஷயங்கள்ல கைக்கு வராமல் இருக்கும். அப்போ நீங்கள் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமியுடைய ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சு மனசில் வேண்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா சுயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தில் தான் இது ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இந்த மாதம் பட்டைய கலப்பும் துட்டு பயங்கரமாக வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதார ஏற்றம், தொண்ணூறு சதவீதம். இந்த மார்கழி மாதம் மோரார்லெஸ் எல்லாருக்குமே நல்லா இருக்கிறது, ஒரு இரண்டு ராசிகளுக்கு தவிர. அதனால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்காது. பொதுவாகவே இந்த முப்பது நாட்களும் காலை நாலு மணிக்கு எந்திரிக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ வழிபாடுகளில் சிரேஷ்டமான உன்னதமான வழிபாடுகள், பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி பண்ணால் மார்கழி மாசத்துல பண்ணக்கூடிய எந்த விதமான பித்ரு காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, பயங்கரமான எஃபெக்ட் கொடுக்கும். அதுதான் உண்மை. இன்னொன்று, முக்கோட்டி ஏகாதசிங்கிறது வருது இந்த மாதம், பயங்கர ஸ்பெஷல். நிர்ஜலமாவா உபவாசம் இருக்கிறது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுறது மிக சிரேஷ்டமான பலன்களை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி.